1995ல எனக்கு வந்து தலை சுத்தல் பிரச்சனை இருந்தது. தலை சுத்தல் பிரச்சனைனா எனக்கு வந்து கழுத்து கொஞ்சம் கூட எனக்கு மூவ் பண்ணவே முடியாது. லைட்டா இப்படி அசைச்சா கூட எனக்கு அந்த ரூமே சுத்துற மாதிரி இருக்கும். நாங்க 2004ல ஒரு வீடு வாங்கினோம். வீடு கட்டலாம்னு நாங்க நினைச்சோம். ஆனா எங்கனால வந்து கட்ட முடியல. அதனால அவங்க சொல்லுவாங்க, போகும்போது வரும்போது எங்களை பார்த்துட்டு நீ எப்படி இங்க வாழ்ந்துருவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஊழியக்காரர் சொன்னாங்க, இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாதபடிக்கு இங்க மந்திர சூனியா வைக்கப்பட்டு இருக்குதுமா. ஊழியக்காரர் சொன்னது வந்து நீங்க சத்துருக்களை நீங்க மன்னிங்க. என்னுடைய மகன் அவனுக்கு வந்து 3 வயசுல இருந்து அடிக்கடி சளி பிடிக்கும். அவனுக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேரு விக்டோரியா. நான் கொடுங்கையூர் பகுதியிலிருந்து நான் இங்க வரேன். என்னுடைய கணவர் பெயர் வில்லியம்ஸ். எனக்கு 2 பிள்ளைங்க. பையன் பேரு சைமன், பொண்ணு பேரு இவாஞ்சலின். நான் வந்து இந்து குடும்பத்துல நான் பிறந்தேன். நான் வளர்ந்ததெல்லாம் இந்து குடும்ப அந்த கலாச்சாரத்துல தான் நான் வளர்ந்தேன். ஆனா அந்த இந்து கடவுள் மேல எனக்கு வந்து ரொம்ப பக்தி வைராக்கியம். எங்க அப்பா கூட நான் சின்ன வயசுல இருந்தே அதுக்கெல்லாம் நான் போவேன். நான் ரொம்ப பக்தி வைராக்கியமா நான் இருந்தேன். 1992ல நர்சிங் கோர்ஸ் சேர்ந்து நான் படிச்சேன். அங்க படிச்சுட்டு இருக்கும்போது அங்க கூட என் கூட ஒர்க் பண்ற சிஸ்டர்ஸ் மூலியமா ஏசப்பாவுடைய அன்பை வந்து இன்னும் நான் கொஞ்சம் அறிஞ்சுக்கிட்டேன். அப்ப 1995ல எனக்கு வந்து தலை சுத்தல் பிரச்சனை இருந்தது. தலை சுத்தல் பிரச்சனைனா எனக்கு வந்து கழுத்து கொஞ்சம் கூட எனக்கு மூவ் பண்ணவே முடியாது. லைட்டா இப்படி அசைச்சா கூட எனக்கு அந்த ரூமே சுத்துற மாதிரி இருக்கும். சரி பெட்ல படுக்கலான்னு படுத்தா அந்த கட்டிலே அப்படியே தலைகீழா சுத்துற மாதிரி இருக்கும். என்னால உட்காரவும் முடியாது, படுக்கவும் முடியாது. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இருந்தாலும் நான் வந்து ஏசப்பா மேலதான் நான் வந்து நம்பிக்கை வச்சிருந்தேன். ஏன்னா நான் வந்து அந்த ஸ்கூல் படிக்கும்போது அந்த பொண்ணு சொன்னால, நீ வந்து ஏசப்பா கிட்ட நீ வேண்டுதல் பண்ணுன்னு. நான் வேண்டுதல் பண்ணும்போது எனக்கு அது மார்க் வந்துச்சு. அதுக்கு மட்டும் இல்ல, அதுல இருந்து நான் ஒரு சின்ன சின்ன தேவையா இருந்தாலும் நான் ஏசப்பா கிட்ட தான் கேட்பேன். அதுக்கப்புறம் நான் அந்த உலக வழிபாடு பக்கம் நான் போகல. ஏசப்பாவை மட்டும்தான், என்ன தேவையா இருந்தாலும் ஏசப்பா கிட்ட மட்டும்தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த தலை சுத்தல் பிரச்சனை வந்துச்சு. ஆனாலும் நான் வந்து ஏசப்பா என்னை சுகமாக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில தான் நான் இருந்தேன். எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஆண்டவரை பத்தி இன்னும் அறிஞ்சிக்கணும், ஏசப்பா பத்தி இன்னும் அறிஞ்சிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. அப்ப எங்க நாத்தனார் மூலியமா இந்த Maratha Nesar சபைய நான் வந்து தெரிஞ்சு கொண்டேன். நான் வந்து இங்க வரும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. இங்க வந்து ஊழியக்காரர் மூலியம்தான் எப்படி ஜெபம் பண்ணணும்னு நான் கத்துக்கிட்டேன். பைபிள்ல இருக்கிற அந்த வசனத்தினுடைய வெளிச்சம் என்னங்கிறது நான் இங்க வந்துதான் நான் வந்து கத்துக்கிட்டேன். ஊழியக்காரர் எங்களுக்கு நிறைய காரியங்களை எங்களுக்கு கத்து கொடுத்துருக்குறாங்க. நான் இங்க அப்ப வரும்போது அப்பா ஊழியக்கார்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி வந்து தலை சுத்தல் பிரச்சனை இருக்குது. நான் வந்து சிடி ஸ்கேன் எடுத்தேன், MRI எடுத்தேன், வேற என்னென்ன டெஸ்ட் பண்ண சொன்னாங்களோ எல்லாமே பண்ணினேன். ஆனா எல்லாமே நார்மல் சொல்றாங்க, ஆனா எனக்கு இது சரியாகல அப்படின்னு நான் ஊழியக்கார்ட்ட சொன்னேன். அப்ப ஊழியக்கார் வந்து ஜெபம் பண்ணும்போது சொன்னாங்க, நீங்க வணங்கின அந்த குல தெய்வத்துக்கிட்ட பொருத்தனை பண்ணிருக்காங்கம்மா, அதை வந்து நீங்க உடைச்சு நம்ம ஜெபம் பண்ணோம்னா சரியாயிடுன்னு சொல்லிட்டு ஊழியக்காரர் வந்து எனக்காக ஜெபம் பண்ணாங்க. அதுல இருந்து கர்த்தர் கிருபையில இது 10 ஆண்டுகள் ஆகுது, எனக்கு அந்த தலை சுத்தல் பிரச்சனையே இல்லை. கடவுளுடைய கிருபையினால நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன். இது மட்டும் இல்லாம என்னுடைய மகன், அவன் பேரு வந்து சைமன், அவனுக்கு வந்து 3 வயசுல இருந்து அடிக்கடி சளி பிடிக்கும். டாக்டர்கிட்ட போவோம், மெடிசன் கொடுப்பாங்க, சரியாகும், திருப்பி வருவோம், மறுபடியும் கொஞ்ச நாள் உடனே சளி பிடிக்கும். இப்படியே இருந்துச்சு. அவனுக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு. கொஞ்சம் லைட்டா டஸ்ட் வந்தா கூட அவனுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். எங்க அம்மாவுக்கு வந்து அந்த பிரச்சனை இருந்தது. அப்போ நாங்க வந்து ஊழியக்காரர்கிட்ட நாங்க ஜெபம் பண்ணும்போது அப்போ ஊழியக்காரர் வந்து அந்த பரம்பரை சாபம்னு சொல்லி அதை வந்து சொல்லி அதை உடைச்சு அதை வந்து கேன்சல் பண்ணாங்க. கர்த்தருடைய கிருபையினால அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளமே கிடையாது. இப்ப மழை டைம்லயே அவன் ஐஸ்கிரீம் சாப்பிடுவான். ஈவன் நாங்க சிம்லா, மணாலி அங்க ஐஸ் கட்டி இருக்கிற இடத்துக்கு கூட நாங்க போயிட்டு வந்துட்டோம். ஆனா அவனுக்கு வந்துட்டு அந்த வீசிங் ப்ராப்ளமே இல்லை. கடவுள் தான் வந்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க 2004 ஒரு வீடு வாங்கினோம் கர்த்தருடைய கிருபையினால. ஆனா அந்த வீடு வந்து பழைய வீடு தான். ஆனா பின்னாடி வந்து மரங்கள் செடிகள்லாம் இருந்துச்சு. இப்ப நாங்க அந்த பின்னாடி வீடு கட்டலாம்னு நாங்க நினைச்சோம். ஆனா எங்கனால வந்து கட்ட முடியல. அப்போ ஒரு நாள் வந்து ஊழியக்கார்கிட்ட சொன்னோம். ஊழியக்கார் வந்து எங்க வீட்டுல வந்து ஜெபம் பண்ணுனாங்க. எந்த இடத்துல அந்த வீடு கட்ட முடியலையோ அந்த இடத்துலயே நின்று ஊழியக்கார் வந்து ஜெபம் பண்ணாங்க. அப்போ ஊழியக்கார் சொன்னாங்க, இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாதபடிக்கு இங்க மந்திர சூனியம் வைக்கப்பட்டு இருக்குதுமா, இதை வந்து நீயே ஜெபம் பண்ணுன்னு சொல்லி அவர் வந்து எனக்கு கத்து கொடுத்தாங்க. அதை வந்து எப்படி நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கத்து கொடுத்தாங்க. அவரு சொன்ன மாதிரியே நான் அதை ஜெபம் பண்ணேன். அங்க அந்த மந்திரக்காரியை இருக்கிறத நானே வந்து அறிந்து கொண்டேன். அதுக்கப்புறம் அதை எப்படி உடைச்சு வெளியில வரணும்னு ஊழியக்காரர் ஜெபத்தை கத்து கொடுத்தாங்க. மந்திர சூனிய கட்டுல இருந்து நாங்க வெளியே வந்தோம். ஆனா வீடு கட்ட தொடங்குனதுக்கு அப்புறமும் அதை கட்டி முடிக்கிறதுக்குள்ள சத்துருக்களினால நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தது. போலீஸ் ஸ்டேஷன் போற அளவுக்கு கூட பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் நாங்க ஒவ்வொரு முறையும் வந்து ஊழியக்காரர்கிட்ட தான் நாங்க வந்து ஆலோசனை கேட்போம். ஊழியக்காரர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையையும் நாங்க வந்து தேவன் சொல்ற வார்த்தையா எடுத்துட்டு போய் நாங்க அதே மாதிரி நாங்க ஜெபம் பண்ணுவோம். ஊழியக்காரர் சொன்னது வந்து நீங்க சத்துருக்களை நீங்க மன்னிங்க, அவங்கள ஆசீர்வதிங்க, அப்படிதான் எங்களுக்கு கத்து கொடுத்தாங்க. நாங்க அதை செஞ்சோம். வேற என்ன ஜெபம் பண்ணணும்னு கத்து கொடுத்தாங்களோ நாங்க அதை போய் நாங்க செய்தோம். கர்த்தருடைய கிருபையினால நாங்க 2 ஃப்ளோர் வீடு கட்டி முடிக்க என் தேவன் கிருபை செய்தாங்க. கர்த்தருக்கு கொடான கொடி நன்றி. ஊழியக்காரர் வந்து பிரேயருக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது எங்களுக்கு விரோதமா இருந்தவங்களும் நாங்க கூப்பிட்டிருந்தோம். அவங்களும் வந்து அந்த பிரேயர்ல வந்து கலந்து கொண்டாங்க. அவங்களுக்கு ஊழியக்காரர் மூலியமா நிறைய சுகம் கிடைச்சிச்சு, விடுதலை கிடைச்சிச்சு. அவங்களும் ஏசப்பாவுடைய அன்பை வந்து அறிஞ்சு கொண்டாங்க. எல்லா மகிமையும் என் தேவனுக்கே. அது மட்டும் இல்லாம எனக்கு கூட பிறந்தவங்க வந்து அண்ணன் மட்டும்தான் இருக்காங்க. எனக்கு எங்க அண்ணன்னா வந்து ரொம்ப பிடிக்கும்.
வீட்டுல வந்து திடீர்னு ஒரு பிரச்சனைனால எங்க அண்ணன் வந்து என் கூட பேசுறது இல்ல. ஒரு 7 வருஷமா அவங்க என் கூட பேசாம இருந்தாங்க. ஆனா எனக்கு வந்து அண்ணன் கூட பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா நான் ஃபோன் பண்ணா கூட அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க, வேற யார்ட்டையாவது கொடுப்பாங்க, அவங்க தான் பேசுவாங்க. அப்ப நான் வந்து ஊழியக்கார்கிட்ட நாங்க அது சொல்லும் போது ஊழியக்கார் வந்து ஆத்தும பிணைப்பை வந்து உடைக்கணும்னு சொல்லி எங்களுக்கு கத்து கொடுத்து அதை வந்து செய்ய சொன்னாங்க. அதை செஞ்சு அங்க ஊழியக்காரே ஜெபம் பண்ணாங்க. இன்னைக்கு நாங்க ஜெபம் பண்ணிட்டு போறோம்னா அடுத்த நாளே அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து பேசுனாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்க கூட எத்தனையோ உறவுகள் வந்து ஐயோ என்கிட்ட பேசலையே, அவங்க என்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனா அது எப்படி போய் அவங்க வழி தெரியாம நீங்க இருப்பீங்க. இந்த சாட்சி நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு எந்த நோயா இருந்தாலும் எந்த வியாதியா இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. நம்மளுடைய ஏசப்பா வந்து நம்மளுடைய எல்லா நோயையும் நம்மளுடைய வியாதியையும் சிலுவையில வந்து சுமந்து தீர்த்துட்டாங்க. அதனால நம்ம வந்து நம்ம சுமக்க தேவையில்லை. அதே போல சாபத்தையும் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாங்க. ஆனா நாங்க தீர்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே இருக்க கூடாது. அந்த சாபத்தை நம்ம வாயினால சொல்லி அதை நம்ம உடைக்கும் போதுதான் அந்த சாபத்துல இருந்து நம்ம வெளியே வர முடியும். ஒருவேளை நீங்க வந்து ஐயோ நான் போய் செக் பண்ணனே, எனக்கு வந்து எதுலயுமே எனக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லலையே, நான் என்ன செய்வேன், நான் எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்வேன், எப்படி விடுதலையை பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்களான்னா, இதுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்க. நீங்க ஏசப்பாவை நம்பி நீங்க வரும்போது எங்களுடைய சாபத்தை நீக்கி எங்க பையனுக்கு எப்படி வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து சுகத்தை கொடுத்த தெய்வம் நிச்சயம் உங்களுக்கு சுகத்தை தருவாங்க. எனக்கு ரிசல்ட் வந்து எல்லாமே நார்மல்ல இருந்துச்சு. இங்க வரும்போது நான் எதுல கட்டப்பட்டிருந்தேன்னு ஆண்டவர் வெளிப்படுத்தி அதுல இருந்து விடுதலை கொடுத்த தேவன் நிச்சயமா உங்களுக்கும் விடுதலையை தருவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. நம்ம அப்பா கிட்ட நம்ம எப்படி கேட்போம் அது போல நீங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க. இதுதான் கேட்கணும், இதுதான் கேட்க கூடாது அப்படின்னு கிடையாது. நம்மளுடைய தேவனுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அதனால நோயா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி, வேற எந்த நஷ்டமோ என்ன பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க கூப்பிட்டா போதும், நிச்சயம் உடனே ஆண்டவர் வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். இன்னும் நீங்க ஆண்டவரை பத்தி நீங்க அறிஞ்சு கொள்ளணும்னா நீங்க இந்த கீழே கொடுக்கப்பட்ட விலாசத்துக்கு வாங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களோட பேசுவார்.